வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்னதெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. அதாவது மனோஜுக்கு எதிராக எல்லா பர்னிச்சர் கடைக்காரங்களும் ஒன்று திரளுதாங்க. திரண்டு ஒரு இடத்துல பேசுகிறாங்க. நம்ம வந்து மனோஜ் சார்கிட்ட சப் டீலராக இருக்கோம். அந்த மனோஜ் சார் வந்து புதுசாக சப் டீலர் வந்து நியமிக்க போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்கிட்ட பணம் வாங்கியிருக்கிறாரு. அவங்களுக்கு சப் டீலரும் கொடுக்கல. அவங்களும் நம்மளை மாதிரி தொழில் பண்ணுறவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது. கண்டிப்பாக இந்த மனோஜுக்கு எதிராக நம்ம வந்து என்ன செய்யணும், அதை சந்தோஷ் சார்கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லணும், நம்ம எல்லாத்தையும் ஒரு தீர்மானம் போடணும்னு சொல்லி தீர்மானம் போட்டு சந்தோஷ் சாரை பார்க்கறதுக்கு நாள் கேட்குறாங்க பிஏ கிட்ட. அவங்க ஒரு 3 நாள் கழிச்சு டைம் கொடுக்குறாங்க. அப்போ எல்லோரும் அவங்கள போய் சந்திக்கிறாங்க. என்ன நீங்கள் சப் டீலர் எல்லாருமே வந்து டீலர் வராமல் வந்திருக்கீங்க, என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. சார் உங்கள் டீலரால் தான் சார் பிரச்சனை அப்படிங்கிறாங்க. மனோஜ் சாரால் என்ன பிரச்சனை அப்படிங்கிறாங்க. என்ன பிரச்சனையா? ஒரு பிரச்சனைனா வாயில் சொல்லிடலாம் சார், ஏகப்பட்ட பிரச்சனை, அது எல்லாமே ஒரு பேப்பர் எழுதி கொண்டு வந்துருக்கோம் அப்படிங்கிறாங்க. இங்கே படிக்கிறாரு படிக்கிறாரு, ஒரு 10 பக்கத்துக்கு மனோஜை பற்றி குறை எழுதியிருக்காங்க. அதை பார்த்துட்டு தன்னால் சந்தோஷ் சாருக்கு தலை சுத்த ஆரம்பிச்சிருது. என்ன சார் என்னாச்சு அப்படிங்கிறாங்க. இவ்வளோ குறைகளா அப்படிங்கிறாங்க. ஆமாம் சார், அவர் சொல்லுது எல்லாமே பொய்யா இருக்குது, வாயிலேருந்து வர்றது எல்லாமே பொய் தான். பொருட்கள் எப்போ வரும்னு கேட்டாக்க கரெக்டான பதிலை சொல்ல மாட்டார். அவர் ஒரு பதில் சொல்லுவார், நடக்கிறது ஒன்றா இருக்கும். அதே மாதிரி அவரோட மாமனார் பெரிய பணக்காரு, மலேசியாக்கார் அப்படி இப்படின்னு சீனை போட்டார். நமக்கு தெரிஞ்ச ஆட்களை வச்சுலாம் விசாரிச்சு அங்கே அப்படி ஒரு இதே கிடையாது. மொத்தத்தில் அவர் இருக்கிறத சொல்லி தான் அவங்கள ஏமாற்றி வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன் டீலர் அப்படிங்கிறாங்க. நான் அதனால் டீலர் கொடுக்கல. அவங்க தம்பி முத்துன்னு ஒரு தங்கமான பையனை நான் பார்த்தேன். அப்படி இருக்கும்போது அந்த குடும்பத்தில் ஒரு ஆள் கொடுக்கணுமேனு தான் கொடுத்தேன். ஆனால் இவ்வளவு தலைவலி வரும்னு எனக்கு தெரியாது அப்படிங்கும்போது சப் டீலர்லாம் சொல்கிறாங்க, சார் இங்கே பாருங்கள், நாங்கள் உங்கள்கிட்ட அங்கீகரிக்கப்பட்ட சப் டீலராக இருக்கோம். இந்த இவங்க எல்லாமே வந்து மனோஜால் பாதிக்கப்பட்டவங்க. மனோஜ் வந்து சப் டீலராகவும் ஆக்கலை, அதுபோக பொருள் பணத்தையும் திருப்பி கொடுக்கல. கேட்க போனால் அவர் கொடுக்குறது மாதிரியும் தெரியலை. இப்போ நாங்கள்லாம் பேசும்போது அவர் என்னமோ பெரிய முதலாளி மாதிரி நம்ம தொழிலாளி மாதிரி நடத்தாரு. ரொம்ப சங்கடமாக இருக்குது சார், தயவு செய்து சப் டீலரை மாற்றுங்க, இல்லை இல்லை டீலரை மாற்றுங்க அப்படிங்கிறாங்க. நான் அது சம்மந்தமாக யோசிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சார் அது சம்மந்தமாக யோசிக்கிறேன்னு சொல்லாதங்க சார், கண்டிப்பாக யோசிங்க, இல்லைன்னா ரொம்ப சங்கடமாக போயிடும். அது போக மனோஜ் சாருக்கு வந்து நீங்கள் கொடுக்க வேண்டிய பணத்துக்கு பதிலாக சப் டீலருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க சார், இந்த பிரச்சனை முடியும் அப்படிங்கிறாங்க. உடனே சந்தோஷ் சார் சொல்கிறாரு, நான் மாதம் மாதம் கரெக்டாக மனோஜ் கொடுத்துட்ருக்கேன். இது வரைக்கும் 3 மாதம் கிட்டத்தட்ட 25 லட்ச ரூபாய்க்கு மேலே அவருக்கு லாபம் நான் கொடுத்துருக்குறேனே அப்படிங்கிறாங்க. 25 லட்ச ரூபா கொடுத்துருக்கீங்களா சார்? எங்களுக்கே 30 லட்ச ரூபாட்ட தரணும் சார். அப்போ பணத்தை வாங்கிட்டு தான் எங்களுக்கு தர மாட்டாரா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படி தான் நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. தயவு செய்து இனிமையாவது முயற்சிக்காங்க சார், இன்னுமே மனோஜ் கொடுக்காதீங்க அப்படிங்கிறாங்க. ரைட்டு, நான் ஒரு அறிவிப்பை போட்டுட்டு வேறு ஒரு ஆளை மாற்றிடுறேன், நீங்களாம் கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. இங்கே சந்தோஷ் சாருக்கு சரியான தலைவலி. என்னடா இது, நம்ம வந்து மனோஜை நம்பி இப்படி நம்ம டீலர்ஷிப்பை கொடுத்தா மனோஜ் என்னன்னா ஊரு பூரா நம்ம பேரை சொல்லி கடன் வாங்கி வச்சுருக்காரு, கடன்காரங்க பூரா இங்கே வந்து நிற்காங்க, இது பெரிய உரியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஃப்ரெண்ட்லாம் கேட்குறாரு. இந்த மாதிரி ஒரு நல்ல கேரக்டரில் உள்ள பையன், அந்த பையனுக்காக என்னென்னு கொடுத்தேன், என் அண்ணன் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்காப்புல, அதனால் வந்து நான் டீலராக மாற்றலான்னு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. உடனே தொழிலில் இப்படிலாம் இருக்கக்கூடாது சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நண்பர்கள் சொல்கிறாங்க. சார் தொழில் வேறு, பழக்க வழக்கம் வேறு சார், நம்ம முதல்ல போட்டிருக்கோம், அந்த முதல்ல வந்து நம்ம எடுக்கணும்னு பார்க்கணும். நம்ம ஒரு ஆள் பழக்கம் அப்படின்னு சொல்லி அதனால் நட்டப்பட முடியாது சார், உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை, கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க, மறுபடியும் அதே இடத்துக்கு போகிறதுக்கு நம்ம நினைக்கக்கூடாது சார், அதனால் வந்து அவரை மாற்றிருங்க அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, நானும் அதான் நினைக்கிறேன், அதுக்கு முன்னாடி அந்த ஒரு நல்ல ஒரு உள்ளத்திட்ட நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து கால் பண்ணுறாங்க. முத்து எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. சார் நான் ஒரு வேலையாக போயிட்டுருக்கேன் சார் ஒரு இடத்துக்கு அப்படிங்கிறாங்க. என்ன தெரியுதுல அப்படிங்கிறாங்க. சந்தோஷ் சார் தெரியும் சார் அப்படிங்கிறாங்க. உங்கள் குணத்துக்காக தான் உங்கள் அண்ணாச்சிக்கு நான் வந்து டீலர்ஷிப் கொடுத்தேன் சார். ஆனால் அந்த மனோஜ் சார் வந்து அப்படி நடந்துக்கல. நானும் எவ்வளவோ அவருக்கு பண்ணியிருக்கேன், ஆனால் அதை புரிஞ்சிக்க மாட்றாரு. தொழில் பண்ண உடனே ஒரு பெரிய பங்களா வாங்கணும் கோடிக்கணக்கில் அப்படின்னா அது எங்கேயுமே சாத்தியம் இல்லை. நான் கூட தொழில் பண்ணி 10-15 வருஷம் கழிச்சு தான் வாங்கினேன். ஆனால் மனோஜ் வந்து 3 மாதத்தில் வாங்கணும் போது அது நடக்காது. அதுவும் தன்னுடைய சொந்த முதல்ல வாங்கினா தெரியாது. சப்டீலர்ட்டு எல்லார்ட்டையும் கடத்தை வாங்கி நான் உங்களுக்கு பொருட்கள் தரேன்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கிறாரு. அவங்கெல்லாம் என்கிட்ட வந்து சொல்கிறாங்க டீலரை மாற்றணும் வைக்கணும்னு சொல்லிட்டு. நான் உங்களுக்காக தான் கொடுத்தேன் பார்த்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. சார் என்ன மன்னிக்கணும், மனோஜ் வந்து என்னோடய கூட பிறந்த அண்ணன் தான், ஆனாலும் எனக்குன்னு ஒரு மறுவாதி இருக்குது, நீங்கள் ஒரு அன்பு வச்சுருக்கிறீங்க, அதன் அடிப்படையில் அவனுக்கு கொடுத்துருக்கீங்க, நான் ரொம்பவே மதிக்கிறேன். அதே நேரத்தில் உங்கள் முதலீடு நீங்கள் பார்த்தாக வேணும். நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் நான் ஒன்றும் நினைக்க மாட்டேன் சார், நான் அவ்வளோ பெரிய ஆளும் இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லை முத்து, உங்கள் நல்ல உள்ளத்துக்கு தான் நான் சொல்கிறேன், அவரை நான் மாற்றிடுறேன், நான் உங்கள்கிட்ட சொல்லணுமேன்னு சொல்கிறேன். மனோஜ்கிட்ட நான் சொல்லலை, ஏன்னா உங்கள்கிட்ட நான் சொன்னால் போதுமானது என் மனசாட்சி சொல்லிச்சு அப்படிங்கிறாங்க. ரொம்ப நன்றி சார் அப்படிங்கிறாங்க. முத்து, நான் சென்னைக்கு வந்தால் உங்களுக்கு கால் பண்ணுவேன், நீங்கள் வந்துடணும், நான் இருக்க வரைக்கும் என் கூட இருக்கணும் அப்படிங்கிறாங்க. சரிங்க சார் அப்படிங்கிறாங்க. ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அப்போ சப் டீலரை மாற்றுறதுக்குள்ள எல்லா வேலையும் பார்க்குறாங்க. அப்போ சப் டீலருக்கு எல்லாருக்குமே கான்ஃபரன்ஸில் போகிறாங்க. போகும்போது நீங்கள் ஒரு ஆளை தேர்ந்தெடுங்க, நல்ல ஆளை பார்த்து அவங்களுக்கு டீலர்ஷிப் கொடுத்துருவோம் அப்படிங்கிறாங்க. சரி சார் அப்படிங்கிறாங்க. அவங்க மறுநாளே வந்து என்ன செய்கிறாங்க, சப் டீலரெல்லாம் கூடி பாதிக்கப்பட்ட ஒரு சப் டீலரை வந்து டீலராக அறிவிக்காங்க. அப்போ இதை சந்தோஷ் சார்ட்ட சொல்கிறாங்க. சந்தோஷ் சார் ஏற்றுக்கிறாரு. அப்போ சப் டீலர் எல்லாருமே சொல்கிறாங்க, அந்த மனோஜை நம்ம சும்மா விடக்கூடாது, மனோஜ் கடை இருக்க போய் தானே இவ்வளோ சில்லாட்டா சேட்டெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பில, கடையை மூட வச்சுருவோம் அப்படின்னு சொல்லி அவங்க நேராக அவங்களுக்குன்னு ஒரு வக்கீலை வர சொல்லுதாங்க. வர சொல்லி என்னென்ன செய்யணுமோ அதை செய்தாங்க அந்த கடையை ஏல விடுறதுக்கு.
அப்போ அதுக்குள்ள முயற்சிகளை இறங்குறாங்க. மனோஜ்கிட்ட இதை சொல்லுவோமா வேண்டாமான்னு 2 நாளாக யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கார். மனசு கேட்கல. அப்போ மனோஜ் நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிறாரு முத்து. என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. இல்லைடா பாம்பேலேருந்து சந்தோஷ் சார் என்கிட்ட பேசினார் அப்படிங்கிறாங்க. அவர் ஏன்டா உன்கிட்ட பேச போகிறாரு அப்படிங்கிறாங்க. டேய் சொல்லுது முதல்ல காது கொடுத்து கேளுடா, உன்னால் வந்து அவர் தொழில் ஒழுங்காக நடக்கலை வைக்கலங்கிறாரு, அதனால் டீலர்ஷிப் மாற்ற போகிறோங்கிறாங்க, நீ கொஞ்சம் என்னென்னு பார்த்துக்கோ அப்படிங்கிறாங்க. டேய் பொறாமையில் பேசாத, அவரே நீ ஏன்டா மாற்ற போகிறாரு, என்கிட்ட 2 நாளைக்கு முன்னாடி நல்லா பேசினார், ஓ நான் தொழில் பண்ணி பெரிய தொழிலதிபர் ஆயிடுவேன்னு சொல்லி உனக்கு பொறாமை தானே அப்படிங்கிறாங்க. என்னப்பா நீ, நான் உன் நன்மைக்கு சொன்னால் எப்படி பேசுகிற, சரி என்ன பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு முத்து வழக்கம் போல வேலைக்கு போயிடுறாரு. கொஞ்ச நேரத்தில் சந்தோஷ் சாரோட பிஏ கால் பண்ணுறாரு. மனோஜ் சார் உங்கள் கடை முன்னாடி இருக்க போர்டெல்லாம் எடுத்துருங்க அப்படிங்கிறாங்க. எதுக்கு சார்? விளம்பரம் வச்சா தான் சார் நான் டீலர்னு தெரியும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் டீலர் இல்லைல்ல அப்படிங்கிறாங்க. நான் டீலர் இல்லையா அப்படிங்கிறாங்க. ஆமாம் சார், நாளைக்கு முறைப்படி வேறு ஆளாக அறிவிக்க போகிறாங்க. அங்கே உங்கள் சப் டீலர் எல்லாருமே தேர்ந்து ஒரு டீலரை தேர்ந்தெடுத்துட்டாங்க, அவங்களுக்கு தான் கொடுக்க போகிறாங்க, அறிவிக்க போகிறாங்க, சரிங்களா, நீங்கள் அதெல்லாம் போர்டு எடுத்துருங்க அப்படிங்க. சார் அதெல்லாம் நான் இது பண்ண முடியாது, உங்கள் சாரை நம்பி நான் எவ்வளோ முதலீடு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. எங்கள் சாரை நம்பி நீங்கள் முதலீடு பண்ணியிருக்கீங்களா? தலைவரே, ஒரு டீலர்ஷிப் வாங்கணுன்னா எத்தனை லட்சம் எத்தனை கோடி செலவு பண்ணணும் தெரியுமா? நீங்கள் ஒத்த ரூபா செலவு பண்ணலை, சரிதானா? உங்களுக்கு டீலர்ஷிப் கொடுக்க ஒரே காரணம் அப்படின்னு பேச ஆரம்பிக்கையில் மனோஜ் சொல்றார், நான் இத்தனை டிகிரி படிச்சிருக்கேன் அதான் கொடுத்தாரு அப்படிங்கிறாங்க. போயா, நீ அத்தனை டிகிரி படித்தாலும் தான் உனக்கு குறையில்லையே, எதுக்காக கொடுத்தாங்க தெரியுமில்ல? உன் தம்பி முத்துக்காக மட்டும்தான் கொடுத்தாங்க. முத்துகிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு. இப்போ வந்து என்கிட்ட அவங்கள்ட்ட சொல்ல சொன்னார், உன்கிட்ட பேசுறதுக்கு அவருக்கு விருப்பம் இல்லை, சரியா? இங்கே உள்ள சப் டீலர் எல்லாமே வந்து அவரை பார்த்து ரெடி பண்ணிட்டாங்க. சப் டீலர்லாம் வந்தாங்களா அப்படிங்கிறாங்க. இது கூட தெரியாமல் தான் இருக்கியா? அங்கே உள்ள சப் டீலர் எல்லாமே ஒரு டயத்தை கேட்டு சந்தோஷ் சாரை பார்த்து டீலர் மாற்றுறதுக்கு எல்லா வேலையும் செஞ்சிட்டாங்க. அது போக நீ கடன் வாங்கின சப் டீலரை புதுசாக நியமனம் பண்ணது ரெடி பண்ணி அவங்க பூரா இதெல்லாமே பண்ணி உன் கடையை ஏலம் போடுறதுக்கு ஏதோ வழி பார்த்துட்டு கிடக்காங்க. இருக்க கடையை காப்பாற்று. ஏன்னா சந்தோஷ் சாரே 25 லட்ச ரூபா தந்திருக்காரு, அதை செட்டில் பண்ண வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. சார் அது இப்படி செலவாயிட்டு இப்படி செலவாயிட்டு இப்படி இப்படின்னு சொல்லி சீனை போட்டுதாங்க. தம்பி இங்கே பாரு, ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடனை அடைக்கிறது சாத்தியமும் இல்லை, பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. என்ன செய்யணும்னு தெரியல. நடந்த விஷயத்த ரோஹிணிக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. ரோஹிணி, முத்து வந்து இப்போ சொன்னால் ரெண்டாவது வந்து சந்தோஷ் சார் பிஏ பேசுகிறாரு அப்படிங்கிறாங்க. இந்த முத்து பார்க்குற வேலை தான், நம்ம தொழில் பண்ணது அவனுக்கு பிடிக்கல, அதனால் முத்து தான் இல்லாத பொல்லாத சொல்லியிருப்பான். சப் டீலர் எல்லாமே நம்மகிட்ட நல்லா தான் இருப்பாங்க, நீ சப் டீலர்கிட்ட எல்லோரும் ஃபோன் பண்ணி பேசு மனோஜ் அப்படிங்கிறாங்க. சப் டீலருக்கு எல்லாருக்குமே கால் பண்ணுறாங்க. நான் டீலர் பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. சார் நீங்கள் முன்னாள் டீலர் அதை மட்டும் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க.
இல்லை நான் தான் டீலரு, நீங்கள் எல்லோரும் சேர்ந்து வந்து எனக்கு ஆதரவு கொடுங்க, வைங்க, அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கங்கிறாங்க. தலைவரே அதெல்லாம் வாய்ப்பே இல்லை தலைவர், நாங்கள் வேறு ஆளாக எடுத்துட்டோம், நாளைக்கு முறைப்படி அறிவிப்பு வரும், நீங்களும் ஒரு சப் டீலரா இல்லை நீங்கள் சப் டீலரையும் கிடையாதான்னு பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. எங்கள் மனோஜுக்கு என்ன செய்யணும்னு தெரில. இந்த கடத்தை எப்படியாவது அடைச்சா நம்ம டீலர் ஆயிடலான்னு சொல்லிட்டு நேராக விஜயா பார்க்க நடன புள்ளிக்கு போகிறாங்க. ஏம்மா அப்படின்னு சொல்லி காலில் விழுறாங்க. ஏன்டா ஏன்டா எந்திரிடா எந்திரிடா கண்ணா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நான் எந்திரிக்கவே மாட்டேன், எனக்கு ஒரு 30 லட்ச ரூபா வேணும், 30 லட்ச ரூபா தந்தீங்கன்னாக்கா நான் வந்து சரியாயிடுவேன், எனக்கு 30 லட்ச ரூபா வேணும் அப்படி இப்படிங்கிறாங்க. இல்லை அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறாங்க விஜயா. இல்லைம்மா வீடு இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. அப்போ விஜயா திருதுன்னு முழிக்காங்க, சிந்தாமணிகிட்ட கேட்கலாமான்னு சொல்லிட்டு. சிந்தாமணி நினைக்காங்க, இந்த விஜயாவுக்கு 30 லட்ச ரூபா கொடுத்தா நம்மளுக்கு என்ன லாபம் இருக்குது, ஒன்றும் பயனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அம்மா என்கிட்ட பணம் இல்லை, 30 லட்ச ரூபா பெரிய பணம் கிடையாது தான், ஆனால் இன்றைக்கி நிலைமை இல்லை, வந்தால் தரேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. மனோஜுக்கு என்ன செய்யணும்னு தெரியல. நேராக அண்ணாமலைகிட்ட போகிறாங்கப்பா, நீங்கள் நினச்சா தான் ஒன்று நடக்கும் அப்படிங்கிறாங்க. என்ன நடக்கும் அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா நான் வந்துட்டு கடையை வந்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வருது, அதனால் நான் கொடுக்க வேண்டிய கடனை கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இவ்வளோ நாளும் உனக்கு எந்த அக்குசும் இல்லையாப்பா, உன் பாட்டில் கடைக்கு போவ வருவேன், வீட்டில் ரெண்டு முத்தையும் மீனாயும் குறைச்சி பேசுவேன், உங்கள் அம்மாவுக்கு சிங்சா போடுவேன், இதான் நடந்துச்சு. கடன் அடைக்கணும் வைக்கணும்னு ஒரு நாளும் வருத்தப்பட்ட மாதிரியோ இல்லை. இல்லை இப்போ தாப்பன்றது நம்ம பணம் வாங்கியிருக்கோமே, அந்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி கொடுப்போம், அப்பாவுக்கு ஏதாவது ஆகும், இல்லை நம்ம தம்பிமார் பங்கு நம்மகிட்ட இருக்க அதையா நம்ம பண்ணுவோம் அப்படின்னு இல்லை. கொஞ்சம் பணம் வந்தோடனே பீச்சில் ஹவுஸில் போய் ஒரு பெரிய கோடிக்கணக்கில் பணம் இது இடம் வாங்கணும்னு போனேன். நீ முதல்ல என்ன செஞ்சிருக்கணும், கரெக்டாக இருக்காது, கொடுக்க வேண்டிய கடனை கொடுத்துப்புட்டு நீ செய்யணும். இப்போ பாரு கடனை வாங்கி வச்சு அதை எங்கே போயிருக்க, உன்னை என்னத்தை சொல்ல அப்படிங்கிறாங்க. இப்போ நீங்கள் எதனாலும் பேசுங்க, பிறகு பேசுங்க, எனக்கு பணம் வேணும் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருடா மனோஜ், இந்த வீடு ஒன்று தான் இருக்குது, அதெல்லாம் தர முடியாது, கடை போனால் போயிட்டு போகட்டும் விடு அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா நான் விட முடியாது அப்படிங்கிறாங்க. அதுக்கு மேலே வாங்க இருப்போம் அப்படிங்கிறாங்க. நேராக பார்லர் போகிறாங்க. அங்கே பார்லர் ஓனர் இருக்காங்க. ரோகிணி ரோகிணின்ட்டு போகிறாங்க. உடனே இது யார் அப்படிங்கிறாங்க. ரோகிணியோட ஹஸ்பண்ட் அப்படிங்கிறாங்க. அப்படியா, இப்படிலாம் உள்ளே வந்தாருனாக்கா தொழில் கெட்டு போயிடும், வெளில போய் பேச சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. வேலை செய்கிறவங்க நாசுக்காக போய் ரோகிணிட்ட சொல்கிறாங்க. ஐயோ ஓனர் இருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் இங்கே வாங்க வரல அப்படிங்கிறாங்க. ரோகிணி நானே நீ கூப்பிட தான் வந்தேன், எப்படியாவது எனக்கு கொஞ்சம் பணம் வேணும், நீ நேராக மலேசியா போயிட்டு வா, நான் 2-3 நாள் டைம் கேட்கேன் அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியலை அப்படிங்கிறாங்க. ஒரு வாரம் தான் டைம் கேட்கேன், கடன்காரங்க பூரா கொடுத்துருவோம், என் டீலர்ஷிப் கேன்சல் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறாங்க. மனோஜ் என்ன மனோஜ் சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. நான் உனக்கு ஃபோன் பண்ணி சொன்னோம்ல, நம்மளை டீலர்ஷிப் எடுத்துகிட்டு வாங்க வச்சுருவாங்கன்னு சொல்லிட்டு, அது உண்மையில் நடக்க போகுது அப்படிங்கிறாங்க. சரி இப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறாங்க. நீ உங்கள் ஊருக்கு போய் உங்கள் ஊரில் உள்ள சொத்தை ஏதாவது விற்றுட்டு வா ரோகிணி, இல்லை அதை வச்சு யார்ட்டையா அடமானாவது வச்சுட்டு வா, எனக்கு பணம் தேவைப்படுது, இப்போ என் கடை போயிடும்னு நினைக்கிறேன் அப்படி இப்படிங்கிறாங்க. அதுக்கு நான் என்ன செய்ய முடியும் மனோஜ், நீங்கள் கடையை வந்து ஒழுங்காக பார்க்கல வைக்கலன்னு சொல்லி ரோகிணிக்கும் மனோஜுக்கும் அங்கே சண்டை வருது. அப்போ பார்வதி வந்துடுறாங்க கரெக்டாக. ரோட்டில் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு என்ன அப்படிங்கிறாங்க. அத்தை இப்போ நான் அம்மாட்ட வந்துட்டு வந்தேன், பணம் கிடைக்கல. அப்பாட்டையும் சொல்லி பார்த்தேன் கிடைக்கல. ரோகிணிகிட்ட அதை தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது பார்வதி சொல்லுதாங்க, ஏம்மா உனக்கு கொள்ளையத்த வசதி இருக்குது, என்ன நீ வந்து அங்கே ஒரு சொத்தை கையை என்ன செய்யணும், சொத்தை விற்றுப்புட்டு இங்கே மாப்பிள்ளைக்கு உதவி பண்ணதுக்கு ஏதாவது பாருமா. ஆணும் பெண்ணும் பாடுபடுவதே ரெண்டு சொத்து சேர்க்க தான், இருக்க சொத்து ஆத்திர அவசரத்துக்கு பயன்படுத்துறது தானம்மா அப்படிங்கிற. அதை சொல்லுங்க அத்தை, வெளியூருக்கு போகிறதுக்கு நான் பணம் தரேன்னு சொல்லுதேன், அவள் அப்படி போயிட்டு வந்து வாங்கிட்டு வந்தால் பிரச்சனையே கிடையாதுல்ல அத்தை அப்படிங்கிறாங்க. சரிம்மா அதை என்னென்னு பாரு அப்படிங்கிறாங்க. சரி ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கேருந்து விஜயா கால் பண்ணுறாங்க. மனோஜ் ரொம்ப பாவமாக தெரியுது, நீ என்னத்தையாவது பண்ண முடியுமான்னு பாரு விஜயா அப்படிங்கிறாங்க. நான் என்ன பண்ண சொல்லுதேன், நீ வீட்டு பத்திரத்தை என் வீட்டுக்காரர் கொடுக்காதாங்காரு. ரோகிணி நினச்சா ஒரு நிமிஷத்தில் செய்யலாம், ஆனால் செய்ய மாட்டேக்கா. அவன் புருஷனுக்கு செஞ்சால் என்ன, என் மாமாலாம் கோடிக்கணக்கான சொத்து வச்சுருக்காரு, புள்ளியும் கிடையாதான் ஒன்றும் கிடையாதான். அவர் நல்லாவே பேசுகிறாரு. அவர் ஃபோன் நம்பர் கொடுத்து என்கிட்ட பேசலாம், இல்லை மனோஜ்கிட்ட பேச சொல்லலாம், பேச மாட்டேக்கா. இவளும் அங்கே போக மாட்டேக்கா அப்படின்ட்டு இருக்கும். ஆமாம் நீ எப்படியாவது சொல்லி புரிய வை விஜயா அப்படிங்கிறாங்க. விஜயா வீட்டுக்கு வராங்க. ரோகிணி கால் பண்ணி வர சொல்கிறாங்க. ரோகிணி நீ என்னம்மா நினச்சிட்டு இருக்க, உன் புருஷன் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கான், என் பையன் பெரிய பிஸ்னஸ்மேன் பெரிய டீலர்னு சொல்லி தான் எனக்கு பெருமை, அது உனக்கும் தான் பெருமை. ஆனால் நாளைக்கு ஒன்றுமே இல்லாமல் போயிட்டுனா என்ன பண்ண முடியும்? அவங்க அந்த கடையை ஏலம் போடுறதுக்கும் டீலரை மாற்றுறதுக்கும் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க, விடிஞ்சால் என்ன நடக்குதுன்னு தெரில அப்படி அப்படிங்கும்போது ரோகிணி கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ஆண்டி அப்போ பணத்துக்காக தான் மனோஜ் என்ன கல்யாணம் முடிச்சாரா அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் வெளியே மீறி, ஆமாம் அதனால தான் கட்டினேன், இல்லைன்னா உன்னையும் கல்யாணம் முடிக்க போகிறேன், உன்ன மாதிரி நான் எத்தனை பொண்ணை பார்த்துருப்பேன் அப்படி இப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் ரோகிணி, ஆஹா இதுதான் ஒரு வாய்ப்பு, சண்டை போட்டுற மாதிரி போட்டு போயிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி மனோஜ் நீ இந்த வார்த்தை சொன்னப்பறம் நான் இன்னும் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சீனை போட்டு நேராக ரோகிணியோட அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. என்னடா மனோஜ் நீ உன் பொண்டாட்டி போயிடும் நீ விட்ட அப்படிங்கிறாங்க. எனக்கு என்ன செய்யணும்னு தெரிலம்மா, எனக்கு ஒன்றும் ஓட மாட்டேங்குது, நான் எப்படி நான் கடையை மீட்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. டேய் ஏதாவது வழி இருக்குமான்னு பார்ப்போம், நைட்டு உங்கள் அப்பாட்ட பேசுவோம் அப்படிங்கிறாங்க. சரிம்மா எப்படியாவது பேச ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போயிடுறாரு. கடையை அழைச்சி வீட்டுக்கு வராரு. அம்மா அப்பாட்ட பேசுவோமா அப்படிங்கிறாங்க. ஆமாடா முத்து இல்லை, முத்து இருந்தாலும் லொட லொடன்னு பேசிகிட்டு இருப்பான், ஏதோ ஆஃபர் வெளியே போயிருக்கான், நம்ம பேசிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏங்க உங்கள்கிட்ட தனியாக பேசணும் அப்படிங்கிறாங்க. சரி வா அப்படிங்கிறாங்க. இல்லை மனோஜும் பேசணும் அப்படிங்கிறாங்க. அப்படின்னு சொல்லுங்கள் காலைல என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க மீனாவும் இருக்கா அப்படிங்கிறாங்க. சரி ரைட் அப்படின்னு சொல்லி பெட்ரூம் போகிறாங்க. என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க மனோஜ் கடை போனாலும் போயிடும், நீங்கள் நினச்சா தான் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணணும் அப்படிங்கிறாங்க. கிராமத்தில் உங்களுக்கு சொத்து இருக்குது, உங்கள் அம்மா நீங்கள் சொன்னால் கண்டிப்பாக விற்றுருவாங்க. உங்கள் அம்மா சொத்து பூராமே மெயின் ரோட்டில் கிடக்கு, யாருனாலும் யாருனாலும் வாங்க தயாராக இருப்பாங்க. அதனால் எப்படியாவது ஒரு சொத்தை விற்று மனோஜ் கொடுங்கங்க, அவன் கடையை மீட்டு விடுவான் அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சிரிக்கிறாங்க. ஏங்க சிரிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. விஜயா அங்கே பாரு, என் செட்டில்மெண்ட் பணம் என் 3 பையங்களுக்கும் பாத்தியப்பட்டது. அந்த பணத்தையும் மட்டுமே அவன் பயன்படுத்துகிறான். இப்போ வரைக்கும் அந்த 2 பேரும் வெறும் வாயில் சொல்லிட்டு கேட்கவே இல்லை, அதை பற்றி ஒன்றும் நினைக்கவே இல்லை. ஆனால் குடும்ப சொத்துன்னு வரும்போது எல்லாத்துக்கும் சம பங்கு தான். என்ன எங்கள் அம்மா காலத்துக்கு விற்கக்கூடாதுங்கிறது நம்ம குடும்பத்தோட எண்ணம். அதை நம்ம இப்போ விற்றோம் அப்படின்னா ஊர் உலகத்தையும் தப்பாக பேசுவாங்க, எங்கள் அம்மா மனசு ரொம்ப சங்கடப்படும். இப்போ நம்ம வந்து வசதியாக இருக்கிறதுக்கு சிட்டியை பார்த்து வந்துட்டோம். எங்கள் அம்மா அந்த பிறந்த கிராமத்தை விட்டு வர மனம் இல்லாமல் இருக்காங்க, அதை நேசித்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை நம்ம அவங்கள கஷ்டப்படுத்தி அதை நான் கொடுக்க விரும்பலை அப்படிங்கிறாங்க. எங்கள் அப்பா உங்கள் பையனுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ண மாட்டேலா, வைக்க மாட்டேலா, வாங்குங்க சுருதி அப்பாட்டையாவது கேட்போம் அப்படிங்கிறாங்க. விஜயா, அது நான் ஒரு பொழுதும் சம்மதிக்க மாட்டேன், அந்த வாசுதேவன்ட்ட போய் நான் கடன் கேட்குறதா அப்படிங்கிறாங்க. ஏங்க என்னங்க குறைஞ்சி போச்சு, நம்ம பெண் தானே கேட்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. விஜயா, அவன் அவன் பையன் முத்து வீடு இல்லாமல் ஹாலில் தூங்குதானே, குளிர்லேயும் மழையிலையும் மொட்டை மாடியில் தூங்குதாங்களே, அவங்க இந்த நிலைமைக்கு இருக்காங்களோ, அதை நீ ஒரு நாள் நினச்சிருக்கியா அப்படிங்கிறாங்க. ஏங்க அது இது ஒன்றாங்க அப்படிங்கிறாங்க. இது வந்து சாதாரண தான் முத்தை காட்டிடுவோம் அப்படி இப்படிங்கிறாங்க. எப்பா நீங்கள் முத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்களா வைப்பீங்களா அப்படிங்கிறாங்க. டேய் உனக்கு சப்போர்ட் பண்ண போய் தான்டா அந்த 28 லட்ச ரூபாய் உன்கிட்ட தூக்கி தந்தேன், நீ அதை கொண்டு போன அப்படிங்கிறாங்க. ஏங்க பழைய கதைலாம் பேச வேண்டாம், இப்போ மனோஜுக்கு பணம் தேவைப்படுது, இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்க. நான் ஒன்றும் பண்ண முடியாது, எங்கள் அம்மா நம்பர் ஒன்றை இருக்குல்ல பேசி பாரு அப்படிங்கிறாங்க. இங்கே நாச்சியாருக்கு கால் பண்ணுறாங்க விஜயா. அத்தை நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. இது யார் அப்படிங்கிறாங்க. நான் விஜயா பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. நீ ஒரு நாள் என்கிட்ட பேச மாட்டியா, என் பையன்தான் பேசுவான், என்ன என் பையன் நல்லா இருக்கானா அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு என்ன அவங்க நல்லா இருக்காங்க அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, இப்போ என்ன விஷயமா ஃபோன் பண்ண அப்படிங்கிறாங்க. என் பையன் மனோஜுக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுதே அப்படிங்கிறாங்க. உடனே என் நாச்சியாரும் சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன் அத்தை சிரிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல சிரிக்காமல் என்னம்மா செய்ய, எல்லா நேரமும் மனோஜுக்கு பணம் மட்டும்தான் தேவைப்படும், மனுஷால் தேவைப்படாது. சொந்தம் பந்தத்தை யாரும் நினைக்க மாட்டான். இவன் பணம் தேவைன்னா உன்கிட்ட சொல்லி எனக்கு கால் பண்ணுதானா அப்படிங்கிறாங்க. அத்தை குடும்ப சொத்து தான் இருக்குல்ல அத்தை, அதை விற்று மனோஜ் கொடுங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு விஜயா, குடும்ப சொத்து இருக்க தான் செய்யுது, என்ன எல்லாருக்கும் பங்கு உண்டு தான், அதை அனுபவிக்கலாம் இப்போதைக்கு. கொஞ்ச நாள் கழித்து பிள்ளைய பெற்றுட்டாங்க அப்படின்னா அது என்ன வேணாலும் செய்யலாம். ஓ எப்படி டாக்டர் உயில் இருக்குன்னு உனக்கு தெரியாதோ அப்படிங்கிறாங்க. என்னத்த சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அப்படி தான் இருக்குது, உங்கள் மாமனார் அப்படி தான் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு, சரிதானா, பேர பிள்ளைய பூட்டை வந்தால் தான் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா, ஆஹா அங்கேயும் விற்க முடியாது போலையே அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் அங்கே வாய்ப்பே இல்லைடா அப்படிங்கிறாங்க. மனோஜுக்கு என்ன செய்யணும்னு தெரியல. அவங்க வந்து ஆக்ஷனில் இறங்கிடுறாங்க. டீலர் அறிவிச்சிடுறாங்க காலையில். அப்புறம் வந்துட்டு சொத்தை ஏலம் போடுறதுக்கு என்ன வழியோ அதை பார்க்காங்க. அப்போ நோட்டீஸ் ஒட்டி இனிமேல் கடை நடக்காது அப்படின்னு சொல்லி ஸ்டாஃபை பூரா அனுப்பிடுறாங்க. அப்போ மனோஜ்கிட்ட வந்து எல்லா ஸ்டாஃபும் சொல்லிட்டு போகிறாங்க, சார் 3 மாதம் சம்பளம் தரல, 3 மாதம் சம்பளம் நீங்கள் தரல அப்படின்னு சொன்னால் நாங்கள் எல்லோரும் உங்கள் வீட்டில் வந்து உட்காந்துருவோம் பார்த்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. மனோஜ் என்ன செய்யனே தெரியாமல் முழிச்சிட்ருக்காரு.
மனோஜுக்கு வந்து ஒன்றும் ஓடலை. ரோகிணி எதுவுமே ஹெல்ப் பண்ண மாட்றாளே அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணிக்கும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ரோகிணியும் ஃபோனே எடுக்கலை. 2-3 நாளைக்கு நம்ம சீன் போட்டால் தான் முடியும், வேறு என்ன பண்ண முடியும், நம்மளால் தான் பணம் கொடுக்க முடியலன்னு சொல்லி ரோகிணி அம்மா வீட்டிலே இருக்காங்க. ரோகிணி அம்மாவுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. என்னடி வாழ்க்கை புது வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துட்டேன் நல்லா இருக்குது அப்படி இப்படின்னு சொன்னேன். கடைசியில் பணம் வாங்கிட்டு வான்னு சொல்லி மாப்பிள்ளை அனுப்பிட்டார். இப்போ என்ன பண்ண போகிறோம் வாழ்க்கையை மீட்டெடுக்க அப்படிங்கிறாங்க. எனக்கு என்ன செய்யனே தெரிலம்மா, வீட்டுக்கு போனால் பணம் வேணும், பணம் இல்லைன்னா அங்கே போக முடியாது, என் நிலைமையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மனோஜுக்கு என்ன செய்யனே தெரில. விடிஞ்சால் ஏலம், ஏலத்துக்கெல்லாம் ரெடி பண்ணி உட்காந்துருக்காங்க. அப்போ அந்த செய்தி வந்து வாசுதேவனுக்கு போகுது. வாசுதேவன் நினைக்காங்க, இந்த அண்ணாமலையை எப்படியும் நம்ம தோற்கடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அண்ணாமலை வீட்டு சொத்தை நம்மளே வாங்கி ஆகணும். வாங்கி அண்ணாமலைக்கு நம்ம வந்து என்ன செய்யணும், ஒரு அன்னதானம் மாதிரி கொடுக்கணும், தானம் மாதிரி கொடுக்கணும். கொடுத்தா தான் தெரியும் அந்த அண்ணாமலைக்கு இந்த வாசுதேவன் எந்த லெவலில் இருக்கான், நம்ம எந்த லெவலில் இருக்கோம்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அதை ஏலம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாசுதேவன் வந்து அவங்க மனைவியை கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே ஏலம் போயிட்டுருக்கு. அந்த ஏலம் நடக்கிற இடத்துக்கு முத்து வராரு. முத்தை பார்த்துட்டு வாசுதேவன் சிரிக்கிறாரு. தம்பி என்ன நடக்குன்னு தெரியுமா அப்படிங்கிறாங்க. கடை ஏலம் நடக்கு அப்படிங்கிறாங்க. ஓ, உங்கள் அண்ணன் கடை ஏலம் போதை பார்க்க வந்தியா அப்படிங்கிறாங்க. பார்க்க வரல, ஏலம் எடுக்க வந்தேன் அப்படிங்கிறாங்க. இதை பார்த்த வாசுதேவனும் சுதாவும் சிரிக்கிறாங்க. ஏன் சிரிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இதை ஏலம் எடுக்கிற அளவுக்கு உங்கள்கிட்ட பணம் இருக்கா அப்படிங்கிறாங்க. ஏலம் நடக்கும்போது உனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. அதானே திமிரு பேச்சு இங்கே பேச வந்திருக்கேன், கடைசியில் கடை ஏலம் போக போகுது பாரு, இந்த கடையை நான் தான் எடுப்பேன் அப்படிங்கிறாங்க. எடுத்து பாரு தெரியும் அப்படிங்கிறாரு முத்து. இனி என்ன நடக்கும் இந்த ஏலம் நடக்கிற இடத்துல அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.